நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. இன்னைக்கு நாங்கள் நான் எங்களுடைய சென்டருக்காக அடித்த நோட்டீஸ் பற்றி பேச போகிறேங்க. இதுதான் என்னுடைய நோட்டீஸ். என்னுடைய அடுத்த முன்னேற்றத்தின் படி இந்த நோட்டீஸ் நான் அடிச்சிருக்கேன். இப்போ இந்த நோட்டீஸ் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நோட்டீஸ் பற்றி கொஸ்டினும் கேட்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நோட்டீஸை பற்றி உண்டான தகவல், அதுக்குண்டான என்னென்ன எங்களுடைய பயிற்சியில் கலந்துக்கும் போது என்னென்னலாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் தயாரித்த ஆறு சத்து மாவுக்கள், அதாவது எங்கள் சென்டரில் எனக்கு ஒரு இருபத்தி ஏழு பவுட்ரு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இருபத்தி ஏழு பவுடரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு வந்து என் கிச்சனில் வச்சுருப்பேன். அந்த இருபத்தி ஒரு செல்ஃபையே அதை அடைச்சிடும். குட்டி குட்டி பேக்காக இருபத்தி ஏழு வைக்கும்போது ஒரு சென்டர் ஒரு ரேக்கையே அடைச்சிடும். கிச்சனே ஒரு குட்டி கிச்சன் தான். அப்போ நான் பிளான் பண்ணி என்ன பண்ணேன்னா இந்த இருபத்தி ஏழு பவுடரையும் ஒட்டுக்கா சேர்த்தி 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 ஆறு பவுடராக கொண்டு வந்து நான் இப்போ அதை ஆறு பவுடராக வச்சுருக்கேன். இந்த ஆறு பவுடர்லேயுமே பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி ரெண்டு தானியங்கள் இருக்கும். அது தொடர்ந்து நம்ம ஒரு மூணு மாதம் சேர்த்திக்கும் போது நமக்கு நல்ல உடல் பலன் சக்தி எல்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நான் அறிந்த ஆரோக்கியம், இதில் பார்த்தீங்கன்னா இயற்கை, பிரபஞ்சம், இறைவன். அதுக்கப்புறம் பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தி மூச்சு பயிற்சி, உணவே மருந்து, முத்ரா, முழு உடற்பயிற்சி, யோகா இவை அனைத்தும் ஒரே இடத்தில் கற்று ஆன்ம ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு சேர பெற எங்களுடன் இணையுங்கள். இந்த நான் அறிந்த ஆரோக்கியத்திலிருந்து இந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் என் பையனை வந்து நான் காலேஜில் விட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலு இடத்துல நாங்கள் சென்டர் போடுறோம், நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அப்படி கேட்கும்போது, சரி ஏன் உங்கள் இடத்துலையும் நீங்கள் போடக்கூடாது, நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. எனக்கு என்னன்னா, ஏன்னா நான் இந்த இந்த ஊரில் ஒரு மூணு நாலு வருஷமாக இருக்கிறோம். இப்போ நம்மளை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எந்த அளவுக்கு உடல் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இங்கே நம்ம போட்டால் நமக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிலாம் எனக்கு ஒரு டவுட் இருந்தது. நோட்டி நாங்கள் எங்கள் இந்த இந்த ஊரில் நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறதா அப்படின்னு ஒரு எண்ணம் என் மனசுல கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. அப்போது இந்த நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி என் பையனை, பெரிய பையனை காலேஜில் விட்டு நடந்து வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது சடனாக ஒரு இடத்துல இந்த இந்த வேர்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும் இந்த வேர்டு எதுவுமே என்னுடைய வேர்டு அல்ல. இது வந்து நான் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்த அந்த வேர்டு இது மட்டும் எனக்கு இறைவன் கொடுத்த வேர்டாக தான் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களது பயிற்சியில் கலந்து கொள்ளும் பொழுது அடையும் பயன்கள்: இறைவன் கொடுத்த ஆயுள் முழுவதும் புற அழகை காட்டிலும் அக அழகுடன் வாழ முடியும். இந்த அக அழகுடன் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான அவங்க பாணியில புரியுற மாதிரி நான் விளக்கம் சொல்லியிருக்கேன். இதே விளக்கம் நம்ம யூடியூப் சேனல்லையும் நான் ஒவ்வொன்றா போட போறேன். ஃபர்ஸ்ட் வந்து இறைவன் கொடுத்த ஆயுள் முழுவதும் புற அழகை காட்டிலும் அக அழகுடன் வாழ முடியும். அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்க போறேன். அடுத்தது என்றும் ஆரோக்கியத்துடனும் இளமையுடனும் வாழலாம். சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தம் சமச்சீராக்கப்படும். முதுகு தண்டுவட வலியிலிருந்து நிரந்தர தீர்வு. உடலின் அனைத்து உறுப்புகளும் புது பொலிவினையும் சக்தியினையும் பெறுகிறது. நமது வாழ்வின் லட்சியங்களையும் ஆசைகளையும் எளிதுடனும் அதிக அளவிலும் அடையலாம். இதுதான் இந்த ஆறு வகையான ஒரு சிறப்பு அம்சத்தை நம்ம இந்த பயிற்சியில கலந்துக்கும் போது நம்ம அடைய முடியும். இதை நீங்க இதுல பங்கு பெறணும், கலந்துக்கணும், இதன் மூலமா நம்ம ஒரு பலனை அடையணும் அப்படின்னு தோன்றவங்க வந்து பயிற்சியில கலந்துக்குங்க. இந்த நோட்டீஸ் நான் அடிச்சு கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதத்துல ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் எனக்கு இது வந்து ஒரு நிறைய, அதாவது என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி அஞ்சு பேர், அதாவது பர்சன்டேஜ்ல கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க, மகிழ்ச்சின்னு சொன்னாங்க, தொடர்ந்து நீங்க வளரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஐந்து சதவீதம் பேர் என்ன பண்ணாங்கன்னா, போன வருஷம் இந்நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நடக்கும்போது இப்படி கால் இப்படி பின்னாடி இழுத்து இப்படி இப்படி தானாவே பின்னாடி போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ தலையிலேருந்து எடுத்தீங்கன்னா நான் தலைக்கு வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா தான் குளிப்பேன். அப்புறம் தலைவலி, அதுக்கப்புறம் காது லைட்டாக கேட்கல, அதாவது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ஃபோன்லலாம் பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்தது சைனஸ் இருந்தது. போன வருஷம் இந்நேரம் டிசம்பர் பன்னெண்டு எனக்கு பிடிச்ச சளி பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில் தான் எனக்கு விட்டுச்சு. அப்போ அவள் அந்த இந்த பனிக்காற்றுக்கெல்லாம் வெளியிலேயே போக முடியாது. அந்த காற்று உள்ளே போச்சு அப்படின்னா ஊசியில் ஊசி வந்து மூக்குள்ளே குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. காரமாக, அதாவது ஒரு குழந்த, ஒரு ரெண்டு வயசு குழந்தை என்ன காரம் சாப்பிடுதோ அந்த காரம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். மலச்சிக்கல் இருந்தது, பைல்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல ஹெவி பெயின், டெய்ல் போனில் பெயின். அதுக்கப்புறம் சும்மா சாதாரண இப்படி கூட குனிய முடியாது, முட்டி பயங்கர வலிக்கும். அதுக்கப்புறம் உள்ளங்கால் குதிங்கால்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வலிக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், இந்த கையெல்லாம் இப்படி மடக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஐயோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வலிக்கும். பாருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த கை இந்த கையை அதே மாதிரி கால் இந்த விரல் இப்படி எல்லாம் இப்படி மடக்க முடியாது. அப்படியெல்லாம் நமக்கு வலி இருந்துட்டு இருந்தது.
இந்த வழியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம்ல, இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம்ல, வா உங்களுக்கு வந்து அயன் கம்மியாக இருக்குது, கால்சியம் கம்மியாக இருக்குது, கால்சியம் ஊசி போடுங்க அப்படின்னு. போன வருஷம் இந்நேரம் நான் இவ்வளோ வியாதியில் இருக்கும்போது யாரெல்லாம் எனக்கு இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறீங்க, மூஞ்சி இப்படி இத்த பெருசு இருக்குது, வயிறு இத்த பெருசு இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் எனக்கு என்ன நல்லா நான் நல்லா ஆகணும்னு ஒரு அக்கறையோடு அவங்க சொன்னாங்களோ, அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த நோட்டீஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது என்னையும் பார்க்குறாங்க, இந்த நோட்டீஸையும் பார்க்குறாங்க, முகமே இல்லை அவங்களுக்கு. நீங்களா, நீங்க இப்படி ஆயிட்டீங்களா, நீங்க இது பண்றீங்களா அப்படின்ட்டு அந்த நோட்டீஸ் வாங்கிட்டு நம்மளைய மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்மகிட்ட நடந்துக்கிட்டாங்க. ஸோ நான் உடனே நன்றி ஏசப்பா, ஆஹ் நன்றி ஆண்டவரே அப்படிதான் நான் சொன்னேன். அப்போ அது நம்ம நம்ம தான் என்ன நடந்தாலும் நன்றி சொல்லிடுவோமே. ஸோ அதுக்கு நன்றியும் தெரிவிச்சுட்டு வந்துட்டேன். ஆஹ் நம்முடைய வளர்ச்சியை பார்த்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறவங்களுக்கு நன்றி, வளர்ச்சியை பார்த்து வேற விதமா சொல்றவங்களுக்கும் நன்றி. ஆஹ் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் என்னுடைய அடுத்தடுத்த முயற்சி நான் எடுத்து வச்சுட்டே இருக்கிறேன். அதுக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறாரு. என்னோட இணைஞ்சு நான் இப்ப சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எல்லா வியாதியிலையும் ஒரு சில வியாதிகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பயிற்சியில என்னோட கலந்துக்கிட்டு ஒரு நிரந்தர தீர்வு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு பத்தொம்போது வருஷம் எனக்கு இந்த பேக் பெயின் இருந்தது. சர்ஜரி என்னென்னமோ பண்ணியும் நமக்கு ரெடி ஆகலை. ஒரு டேப்லெட்டும் கூட இல்லாமல், ஆல்ரெடி நான் பீரியட்ஸ்க்கு எடுத்திருந்த டேப்லெட்டையும் கூட இப்போ ஒரு மூணு நாலு மாசமா நிறுத்திட்டேன். ஒரு டேப்லெட் இல்லாமல் ஒரு சில மூலிகைகள் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். நிறைய பேர்த்த இதே மாதிரி நல்லா ஆக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட நீங்கள் கலந்துட்டு இந்த பயிற்சியில தொடர்ந்து வந்து என் கூட வந்து நீங்கள் நல்லா எல்லாருமே ஆரோக்கியம். என்னுடைய ஒரே ஒரு நோக்கம், நான் இறைவன்கிட்ட கேட்கறது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், இறைவா ஆரோக்கியத்தை உலகம் முழுக்க கொண்டுட்டு போகணும். என்ன மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த எந்த ஒரு சிகிச்சை முறையும் இல்லாம நம்மளைய நாமளே குணப்படுத்திக்கணும். ஒன்னே ஒண்ணுதாங்க, என்னுடைய நீங்க ஆறு மாச பயிற்சி என் கூட நீங்க தொடர்ந்து என் கூட இருந்தீங்க, என் கூட ஆறு மாசம் நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இதன் மூலமா என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்களே மருத்துவர், சரிங்களா? உங்களுக்கு நீங்களே மருத்துவர். தொடர்ந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வியாதிகள் வராது, அழகோட இருக்கலாம், இளமையோட இருக்கலாம், அக அழகை காட்டிலும் புற அழகுடன் இருக்கலாம். நீங்க மற்றவங்களுக்கு என்ன அவங்க கேட்கும் போதே உங்களுக்கு தோணிடும், இதுக்கு இதுதான் ஆன்சரு, நீங்க ஆன்சர் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையினுடைய லட்சியம், போன வருஷம் இந்நேரம் நான் நினைச்சேங்களா இந்த மாதிரி ஒரு ஃபோன் முன்னாடி நின்று ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பேன், நான் பேசுவேன், இல்லையே, இந்த ஒரு இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிக்கிறதுக்கு ஒன் டே முன்னாடியே எனக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன்னு. அப்போ நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து சின்னதா இருக்கிறத பெருசா நம்ம அடையலாம். இன்னும் நிறைய நான் என்ன நான் இன்னும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன அப்படியே ஒவ்வொரு நோட்டா போட்டு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டா எழுதிட்டு இருக்கேன். எங்கெங்க எந்தெந்த மாதிரி கொண்டு போகணும், யார் யாரை சந்திக்கணும், இந்த ஆரோக்கியத்தை எல்லாத்துக்கும் எப்படி பரப்பணும் அப்படிங்கிறத நான் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டா கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ஒண்ணே ஒண்ணுதாங்க, எல்லாருமே ஆரோக்கியத்தோட வாழணும். யாருமே, ஏன்னா நான் பார்த்துருக்கேன் லட்சக்கணக்கில் கொண்டு போய் காசை கொடுத்துட்டு அடுத்த நாள் அப்படியே உடலை வாங்கிட்டு போறதை நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கேன், அழுதுருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்துல ஆரோக்கியமா எல்லாரும் வாழணும். அது மட்டும்தான். நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய எந்த கேள்வியா இருந்தாலும், இப்போ என்கிட்ட யாராவது ஏதாவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு என்னால் முடிஞ்ச சாட்டிஸ்ஃபை அவங்க ஆகிற வரைக்கும் என்னால் பதில் சொல்ல சொல்லிட்டு அந்த கேள்வியை கொண்டு போய் அப்படியே நான் அஞ்சு மணி நாலரை மணி என்னுடைய ப்ரேயர்ல வச்சிருவேன். அதுக்கு அவங்க அழகாக ஆன்சர் அங்கிருந்து கிடைக்கும். அதை அப்படியே நான் அப்ளிகபிள் பண்ணி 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 தான் இந்த இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மூச்சு பயிற்சிங்கிறது ஒன்று எல்லாரும் கற்றுக்குங்க. எங்கிட்ட தான் வரணுங்கிறதே இல்லை. ஏன்னா மூச்சு பயிற்சி ஒன்று தான் நம்மளை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு வழி, எல்லாத்தையும் செய்ய வைக்கக்கூடிய ஒரு வழி. அதை கற்றுக்கிட்டு எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.